வணக்கம். பரபரப்பு மீடியா செய்திகளுக்காக நான் நிரோஷன். செங்கோட்டை சம்பவ புலனாய்வு தீவிரமாக நடக்கின்றது. ஆனால் புலனாய்வு பற்றிய பல விவரங்கள் வெளியாவதில்லை. புலனாய்வில் இதுவரை தெரிய வந்த விஷயங்கள் சுவாரஸ்யமானவை. அவற்றை இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழில் இப்படியான புலனாய்வு காணொலிகள் வருவது மிக அபூர்வம். முழுமையாக பாருங்கள். பல புதிய விஷயங்கள் புலனாய்வு பாணிகள் பற்றி தெரிய வரும். ஒரு சாதாரண சம்பவம் இல்லை. இது ஒரு நிழல் இயக்கத்தின் முதல் மூச்சு. நாம் பார்த்தது சத்தம் மட்டும். நிழலில் நடந்த உண்மை இன்னமும் ஆழம். உளவுத்துறை ரா இந்த காட்சிக்குள் வந்திருக்கிறது என்றால் ஏதோ ஒருவர் திரையின் பின்னால் இருக்கின்றார். அவர் பெயர் தெரியாது, அவர் அடையாளம் இல்லை. ஆனால் அவரது கையொப்பம் ஒரு இடத்தில் படிந்திருக்கிறது. அவர் உமார் உன் நபியின் மூன்று வினாடி ஆட்டோ வைப். இது தாக்குதல் அல்ல, ஒரு டெஸ்ட் தாக்குதலுக்கான முன்னோட்டம். செங்கோட்டையின் நிழல் உலகம் கொடுத்த ஒரு சிக்னல். யார் அந்த சிக்னல் அனுப்பியது? அதை இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். பார்த்துவிட்டு உங்கள் கருத்தை சொல்லுங்கள். இது போன்ற புலனாய்வு காணொலிகளை தொடர்ந்து வெளியிடுவதா இல்லையா என்று முடிவு செய்யலாம். காணொலிக்குள் போவதற்கு முன் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் காணொலிகளை நீங்கள் தவற விட மாட்டீர்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த புலனாய்வு செங்கோட்டையில் நடந்த ஒரு வெடிப்பை மட்டும் பற்றியதல்ல, இது ஒரு நிழல் இயக்கத்தை பற்றியது. இந்திய உளவுத்துறை இந்த புலனாய்வில் அங்கம் வகிக்கிறது என்று பரபரப்பு மீடியா யூடியூப் சேனலை நாம் ஏற்கனவே வெளியிட்ட காணொலியில் குறிப்பிட்டிருந்தோம். ரா இந்தியாவின் வெளியக உளவுத்துறை. இந்தியாவுக்குள் நடக்கும் சம்பவங்களின் புலனாய்வுகளில் அவர்கள் தொடர்பு படுவதில்லை. ஆனால் இந்த செங்கோட்டை வெடிப்பு புலனாய்வு ஒரு விதிவிலக்கு. காரணம், இதில் வெளிநாட்டு தொடர்புகள் உள்ளன என்பதால் வெளிநாட்டு உளவு வலைப்பின்னலில் உள்ள ரா புலனாய்வில் இறக்கிவிடப்பட்டுள்ளது. அவர்கள் என்ஐஏ புலனாய்வில் குறுக்கிடுவதில்லை. இவர்கள் தனியாக புலனாய்வு செய்கின்றார்கள். இந்த புலனாய்வு காணொலியில் நாம் கொடுக்கும் பல விவரங்கள் ரா புலனாய்வு மையமாக கொண்டது. ராவின் கோணத்தின்படி செங்கோட்டையில் நடந்த வெடிப்பு நிஜ தாக்குதல் அல்ல, இது ஒரு சோதனை, இது ஒரு முன்னோட்டம். இந்த புலனாய்வில் ஒவ்வொரு சுவடும் ஒரு விஷயத்தை சொல்லுகின்றது. இது ஒரு முழு வலையமைப்பின் முதல் மூச்சு, இறுதி மூச்சு அல்ல. செங்கோட்டை வெடிப்பு மற்றும் ஒரு தாக்குதலுக்கான டெஸ்டிங் மட்டுமே. இந்த நிழல் வலையமைப்பின் ஒரு அங்கமாக புலனாய்வில் நிற்கும் பெயர் உமார் உன் நபி. அவர் சாதாரண நபர் அல்ல, அவர் ஒரு கருவி. அவர் பின்னால் ஒரு மல்டி லேயர் இயக்கம் உள்ளது. புலனாய்வின் போது வெடிப்புக்காக நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு முன்பு உமார் உன் நபியின் லேப்டாப்பில் நடந்த ப்ரௌசிங் ஹிஸ்டரி அழிப்பு என்ஐஏயின் கவனத்தை முதல் அசைவிலேயே மாற்றியது. அது சாதாரண டிலீட் இல்லை, அது ஒரு இன்ஸ்டன்ட் வைப். மூன்று வினாடிகள் இடைவெளியில் லேப்டாப்பில் பதினோரு ஃபோல்டர்ஸ் தானாக அழிந்துவிடும் நடைமுறை. இதை கையால் செய்ய முடியாது. இது ஒரு ஆட்டோ ஸ்கிரிப்ட், எளிமையாக சொன்னால் தானியங்கி கட்டளை. அவர் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நுழைந்தால் ஸ்கிரிப்ட் இயங்கும். உதாரணமாக, அவர் டெல்லி செங்கோட்டைக்கு முன்னால் உள்ள ஒரு குறிப்பிட்ட இடத்தை கடந்தால் பதினோரு ஃபோல்டர்ஸ் தானாக அழிந்துவிடும். இதை செய்ய தொழில்நுட்ப அறிவு வேண்டும். இதற்கான கோட் ஒரு வெளிப்புற நபரிடமிருந்து உமார் உன் நபிக்கு வந்திருக்க வேண்டும். அந்த நபர் இந்த குழுவின் ஒரு நிழல் டெக்னிக்கல் ஹேண்ட்லர், ஒரு நிழல் நிபுணர். அவரது அடையாளம் இப்போது புலனாய்வில் மிகப்பெரிய கேள்வி. அவர் காட்சிக்குள் நேரடியாக வரவில்லை, ஆள் யாரென்றும் அடையாளம் காணப்படவில்லை.
இந்த auto-wipe முறை இந்தியாவில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நடந்த ஒரு பழைய புலனாய்வு இந்திய உளவுத்துறை ராவுக்கு நினைவூட்டியது. அப்போது பரமகுந்த பகுதியில் நடந்த ஐஇடி மாஜூல் புலனாய்வில் இதே போல ஒரு தானியங்கி அழிப்பு ஸ்கிரிப்ட் கண்டுபிடிக்கப்பட்டது. அங்கே ஒரு டெக்னிக்கல் ஹேண்ட்லர் ஒன்பது வினாடிகளில் வெடிகுண்டை ஆர்மிங் செய்துவிட்டு வெளியேறினார். அவர் நேரடியாக அதை செய்யவில்லை, சிக்னல்கள் மூலம் வெடிகுண்டை ஆர்மிங் செய்தார். உடனே வெடித்தது. அந்த நபர் யார் என்று எந்த ப்ரூஃபும் கிடைக்கவில்லை. அந்த புலனாய்வும் இன்னமும் மூடப்படாத கோப்பு. செங்கோட்டை வெடிப்பை இந்திய உளவுத்துறை ரா அதிகாரிகள் இப்போது பழைய அதே பாணி என்று பார்க்கின்றார்கள். அதே நேரத்தில் செங்கோட்டையில் நடந்தது இதைவிட ஆழமானது. உமார் உன் நபி லேப்டாப்பில் பயன்படுத்திய auto-wipe ஒரு சர்வதேச பாணி. அது பல ஆண்டுகளாக பாதாள உலக தொழில்நுட்ப கிரிமினல் குறுக்குகள் பயன்படுத்தும் முறை. இந்த ஸ்கிரிப்ட் இந்தியாவுக்குள் சட்டவிரோதமாகவே நுழைந்திருக்கலாம். பெரும்பாலும் அவர் ஒரு குறிப்பிட்ட கியூஆர் லிங்க் ஸ்கேன் செய்த போது ஆட்டோ இன்ஸ்டால் ஆகியிருக்கலாம். இந்திய உளவுத்துறை ரா தற்போது இந்த ஸ்கிரிப்ட் கோட் எங்கிருந்து வந்தது என்று கண்டுபிடிக்க முயற்சிக்கின்றது. அதே நேரத்தில் அமீர் அலியின் செல்போன் இனி இன்னொரு மர்மம். செங்கோட்டை வெடிப்புக்கு பன்னிரண்டு மணி நேரத்திற்கு முன்பு அந்த போன் பிளைட் மோட்டுக்கு போனது. ஆனால் பிளைட் மோட் இருந்தும் பேக்ரவுண்ட் பீகான் சிக்னல் வெளியேறின. இதற்கு இரண்டு மட்டுமே விளக்கம். போன் ஒரு வெளிநாட்டு ஹேக்கிங் டூல்ஸில் சிக்கியிருக்கலாம், அல்லது அவர் போனில் நிறுவப்பட்டிருந்த ஒரு ஆப்ஸ் பிளைட் மோட்டை மீறி பீகான் சிக்னல்களை அனுப்பியிருக்கலாம். இந்த சிக்னல்கள் மூன்று டவர்களில் மட்டும் பதிவாகி உள்ளது. அவை மூன்றும் உத்தரப்பிரதேசம் டெல்லி எல்லை பகுதியில் பதிவாகி உள்ளது. புலனாய்வாளர்கள் அந்த இடத்தை கண்டுபிடிக்க முயற்சித்த போது சிக்னல்கள் மூடப்படாத ஸ்டோரேஜ் கிடங்கு ஒன்றிலிருந்து வெளியேறியது தெரிய வந்தது. ஒரு காலத்தில் உலர் உணவுப் பொருட்கள் சேமித்து வைக்கப்பட்ட அந்த ஸ்டோரேஜ் கிடங்கை பல ஆண்டுகளாக யாரும் பயன்படுத்தவில்லை. ஆனால் வெடிப்புக்கு முன் பத்து நாட்களில் நடமாட்டங்கள் அவதானிக்கப்பட்டன. சிசிடிவிகளில் மங்கலான உடல் நிழல்கள் பதிவாகியுள்ளன. இது ஒரு சாதாரண திருட்டு அல்லது பிற குற்ற நகர்வு அல்ல. இது ஒரு ஸ்டோரேஜ் கிடங்கு ஒரு வெடிப்புக்கு முந்தைய தளவாட மையமாக பயன்படுத்தப்பட்டதும் புலனாய்வில் தெரிய வந்துள்ளது. அதாவது வெடிப்புக்கு முன்பாக இந்த கிடங்கில் நடமாட்டம் இருந்தது, சிக்னல்ஸ்கள் இருந்தது, டெக்னிக்கல் டிராபிக் இருந்தது. இதெல்லாம் ஒரு மாஜூல் சுவடு. இதற்கிடையில் உமார் டீ ஸ்டால் ஒன்றில் நின்று சிசிடிவி பதிவு புலனாய்வாளர்களுக்கு கிடைத்தது. அதில் ஒரு காட்சி புலனாய்வின் பூச்சிய புள்ளி, மற்றொரு மர்மம். அந்த காட்சியில் உமார் போனை பார்த்து கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் ஒரு கையுறை அணிந்த நபர் உமாரின் இடது பின்பகுதியில் குனிந்து வேலை செய்கின்றார். அவர் பனிரெண்டு வினாடிகள் மட்டும் பதிவில் காணப்படுகின்றார். பின்னர் காட்சியிலிருந்து மறைகின்றார். இந்த பனிரெண்டு வினாடி இந்தியாவில் நடந்த சில பழைய ஐஇடி மாஜூல் புலனாய்வுகளை மீண்டும் நினைவூட்டுகின்றது. பழைய உதாரணம் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஹைதராபாத் குண்டுவெடிப்பு புலனாய்வில் ஒளி நிழல் மாஜூல். அங்கும் ஒரு நபர் எட்டு தொடக்கம் பத்து வினாடிகளில் வெடிப்புக்கு ஆர்மிங் செய்து வெளியேறினார். அவரது தலை ஹெல்மெட்டால் மூடப்பட்டிருந்தது. கைகளில் கையுறை, வேகமான கை அசைவு. அந்த ஹேண்ட்லர் பின்னர் எங்கும் காணப்படவில்லை. அவர் ஒரு நிழல் தொழில்நுட்ப செயற்பாட்டாளர். செங்கோட்டை ஹேண்ட்லர் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஹைதராபாத் ஹேண்ட்லரின் பிரதிபலிப்பாக உள்ளார். டீ ஸ்டால் சிசிடிவி பதிவை புலனாய்வாளர்கள் இது ஒரு பயிற்றுவிக்கப்பட்ட நிழல் நிபுணரை நடவடிக்கை என்கின்றார்கள். சிசிடிவி பதிவில் இந்த ஹேண்ட்லரை உமர் கவனிக்கவே இல்லை. உமார் அவசரம் இல்லாமல் போனை பார்த்தபடி சும்மா நின்றார். இதற்கு இரண்டு விளக்கம். ஒன்று, அவர் ஹேண்ட்லரை முன்பு அறியவில்லை. இரண்டு, இது ஒரு ஒன் டைம் பெயர் குறிப்பிடப்படாத பாணி.
இந்த பாணி மிக ஆழமான தீவிரவாத மாஜூல்களில் தான் கிடைக்கும். அங்கு மாஜூலில் உள்ள நபர்களுக்கே ஹேண்ட்லரின் அடையாளம் தெரியாது. ஹேண்ட்லர் பணி செய்து வெளியேறுவார். அவரின் பெயர், முகம், பேக்ரவுண்ட் மாஜூல்களில் உள்ள சில முக்கிய நபர்களுக்கு மட்டுமே தெரியும். வெடிப்பை ஏற்படுத்த அனுப்பப்பட்டவருக்கே தெரியாது போகலாம். இது அதி ரகசியம் காத்தல் என்ற முறையில் வருகின்றது. டீ ஸ்டால் சிசிடிவியில் மற்றும் ஒரு முக்கிய விஷயமும் பதிவாகி உள்ளது. அதை பார்ப்பதற்கு முன் பரபரப்பு மீடியாவில் எமது இராணுவ புலனாய்வு புரிவதற்கு இலகுவாக உள்ளதா? இதில் விஷயம் உள்ளதா? வேறு ஏதாவது ஊடகத்தில் இப்படி விலாவரியாக பார்த்திருக்கிறீர்களா? இது பயனுள்ளது என்று நீங்கள் நினைத்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டீ ஸ்டால் சிசிடிவி பதிவில் உள்ள மற்றொரு முக்கிய விஷயம், ஸ்டால் அருகில் இரண்டு மோட்டார் பைக்கில் கூட அதிவேகத்தில் சென்று சடுதியாக வேகத்தை குறைத்த ஒலி சிசிடிவியில் கேட்கின்றது. இது ரேண்டம் ஸ்பீடிங் அல்ல, இது பணி முடிவை உறுதிப்படுத்தும் விஷுவல் லூப். ஹேண்ட்லரின் பணி முடிந்ததா என்பதை விஷுவல் சிக்னல் மூலமாக கண்காணிப்பாளருக்கு அனுப்புவார்கள். வேலை முடிந்தது என்று கண்காணிப்பாளர் உறுதி செய்து கொள்வார். இந்திய புலனாய்வாளர்கள் இதனை உறுதிப்படுத்தல் லூப் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த உறுதிப்படுத்தல் லூப் இந்தியாவில் இரண்டாயிரத்தி பதினாறில் நடந்த டெல்லி அலுவலக குண்டுவெடிப்பு புலனாய்வில் கண்டுபிடிக்கப்பட்ட பாணி. அங்கும் இரண்டு பைக்கள் செயற்பட்டன. அங்கும் பைக்கள் சடுதியாக வேகம் குறைந்த ஒலி நிழல் பாணி இருந்தது. செங்கோட்டையில் அதே பாணி மீண்டும் தோன்றுவது மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம். செங்கோட்டை வெடிப்பு புலனாய்வின் அடுத்த முக்கிய விஷயம் ஃபொரன்சிக் ஆய்வில் கிடைத்த நுண்ணிய உலோக தூசி. இதை ஆங்கிலத்தில் மைக்ரோஸ்கோபிக் மெட்டல் டஸ்ட் என்பார்கள். அதில் இருந்த சிறிய துகள்கள் சாதாரண வெல்டிங் தூசி இல்லை என உறுதி செய்யப்பட்டது. அப்படியானால் அது என்ன? அது ஒரு இராணுவ ஃபியூஸின் எச்சம், மெல்டிகிரேஸ் ஃபியூஸின் ரெசிடியூ. ரெசிடியூ என்றால் முக்கிய பகுதி போய்விட்டு அல்லது பயன்படுத்தப்பட்ட பின் எஞ்சி இருக்கும் ஒரு சிறிய அளவு துகள்கள். இந்த ஃபியூஸ் ராணுவ ஆயுதங்களில் மட்டுமே பயன்படுத்தப்படும் ஃபியூஸ் வகை. இது சிவிலியன் செயற்பாட்டாளரின் கைக்கு எப்படி கிடைத்தது? எந்த இராணுவத்திலிருந்து இது வெளியேறியது? எப்படி இந்தியாவுக்குள் வந்தது? இதனை என்ஐஏ இன்னமும் கண்டுபிடிக்கவில்லை. இதற்கிடையில் வெடிப்பு நடப்பதற்கு பதினைந்து வினாடிகளுக்கு முன்பு ஒரு நிழல் உருவம் வெடிப்பு நடந்த இடத்திற்கு அருகிலிருந்து ஓடி செல்லும் காட்சி சிசிடிவியில் மங்கலாக பதிவாகியுள்ளது. ஓடிய உருவம் மிக விரைவில் பிரேமில் இருந்து மறைந்து விட்டது. அது மனித உருவமா அல்லது ஏதாவது நிழலா என்பதில் ஆரம்பத்தில் குழப்பம் இருந்தது. இந்த சிசிடிவி பிரேம் பொரன்சிக் பெரிதுபடுத்தலில் மனித உருவாக உறுதி செய்யப்பட்டது. அந்த நபர் வெடிப்பதற்கு முன்பே ஏன் வெடிப்பு இடத்திலிருந்து ஓடிச் செல்கின்றார்? அவர் சாதாரண ஜாக்கிங் செய்யும் நபர் அல்ல. வெடிப்பு நடந்த இடத்தில் அந்த நேரத்தில் அவ்வளவு போக்குவரத்தின் மத்தியில் யாரும் ஜாக்கிங் செய்ய மாட்டார்கள். அப்படியானால் அவர் ஏதோ ஒரு நோக்கம் உள்ள ரன்னர். அவர் திசை திருப்பலுக்கான ரன்னரா? அவர் இறுதி வெடிப்பை மேற்பார்வை செய்ய அங்கு நிறுத்தப்பட்டாரா? புலனாய்வாளர்களிடம் இதற்கு இன்னமும் பதில் இல்லை. இங்கு மற்றொரு விஷயம், இது போன்ற புலனாய்வு காணொலிகள் தமிழுக்கு புதிது, அதிகம் வருவதும் இல்லை. பார்வையாளர்களின் ஆதரவு இருந்தால் இந்த செங்கோட்டை வெடிப்பு புலனாய்வு காணொலிகளை பரபரப்பு மீடியாவில் தொடர்ந்து பதிவேற்றம் செய்யலாம். உங்கள் கருத்துக்களை தெரிவியுங்கள். புலனாய்வாளர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்திய மற்றொரு விஷயம் உமாரின் போன் ஐஎம்இஐ. வெடிப்பு நடந்த பின்னர் பனிரெண்டு வினாடிகள் வரை உமாரின் போன் ஐஎம்இஐ நெட்வொர்க்கில் பிங் செய்தது.
போன் பேட்டரி முற்றிலும் அழிந்துவிட்டால் ஐஎம்இஐ பிங் நடக்காது. ஆனால் இங்கே பிங் நடந்தது. டிவைஸ் அழிந்தது என்பதை உறுதி செய்ய கொமாண்ட் நோட்டுக்கு அது பிங் அனுப்பியது. இந்த வெடிப்பு பாணியினை ஐஇடி வெடிபொருள் நிபுணர்கள் மட்டுமே பயன்படுத்துவார்கள். அப்படித்தான் வெடிப்பு நடந்ததை உறுதி செய்வார்கள். இது புலனாய்வாளர்களுக்கு கூறிய தெளிவான செய்தி. செங்கோட்டை வெடிப்பு மாஜூலில் தொழில்நுட்ப அறிவு மிக உயர்தரமான நிபுணர் ஒருவர் இருக்கின்றார்.